African love birds வளர்க்கும்போது ஒரு சில மிஸ்டேக்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் பேர்டு இந்த மாதிரி செத்து குமிறதை யாராலையும் தடுக்க முடியாது. நான் first time African love birds வாங்கும்போது பத்து பேர்டு செத்து போச்சு. அது எப்படி செத்துதுன்னா, நான் வந்து ஒன்லி ஸ்வீட் கார்னும் அதுக்கப்புறம் முட்டைக்கோசு வீட்டில் கொஞ்சம் இருந்தது, ரெண்டு மட்டுமே ரெகுலராக கொடுத்தேன். ஏன்னா அப்போ வந்து என்கிட்ட சீட் மிக்ஸே இல்லை. கடையில் போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு பதிலாக நான் வந்து இந்த ரெண்டு ஃபுட்டையுமே மட்டும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்ததுனால எல்லா பேர்டுமே செத்து போச்சு. அந்த டைமில் வந்து ரொம்ப சீட் மிக்ஸ் எங்கேயுமே கிடைக்காதல, ரொம்ப டிமாண்டில் இருந்ததுனால என்னால் கரெக்டாக ப்ரொவைட் பண்ண முடியல. ரெண்டாவது முக்கியமான ரீசன் வந்து கூண்டு வந்து ரொம்ப துரு பிடிச்சிருக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அதுதான். கூண்டு வந்து ரொம்ப துரு பிடிச்ச கூண்டுலேயும் கூட வச்சுருப்பாங்க. அது வைக்கலாம், ஆனால் அது வந்து ரொம்ப கடிக்காத மாதிரி பார்த்துக்கணும். அதையே போட்டு கடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த துருவெலாம் வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக பேர்டு எல்லாமே சீக்கிரமாக செத்துரும். அதனால் ரொம்ப துரு பிடிச்ச கூண்டெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளே வைக்கும்போது நிறையா சமையல் பண்ணுற புகை, அந்த மாதிரி பைக்கிலேருந்து வர்ற புகை, அந்த மாதிரி புகை வந்து அதிகமாக பேர்ட்ஸுக்கு சேரக்கூடாது. இன்னொன்று வந்து டேரெக்டாக சன்லைட்டோ இல்லை டேரெக்டாக மழை வந்து படவே கூடாது. சன்லைட்டு பட்டால் கூட மேக்ஸிமம் ப்ராப்ளம் வராது. ஆனால் மழை பத் பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து பேர்டுக்கு வந்து தலையில் முடியெலாம் கொட்டி ஒரு மாதிரி சொட்டை மாதிரி விழும். சீக்கிரத்தில் ஒன்று ஒன்றா சாக ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி ஸ்பேஸ் அதிகமாக கொடுக்கணும். ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கும்போது கூட சில டைம் வந்து ப்ரீடிங்க்காக ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு நிறையா செத்து போகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு நீங்கள் சுத்தமான தண்ணி வைக்கல, இல்லை ஃபுட்டு வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்கீங்க, ஊற வச்ச ஸ்ப்ரவுட்ஸ்லாம் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருக்கீங்கன்னா பேர்டு சாப்பிட்டுட்டு பேர்டுக்கு ஒன்றும் ஆகாது. அது அந்த டைமில் வந்து ஒன்றும் ஆகாது. நாள் போக போக பார்த்தீங்கன்னா பேர்டு ரொம்ப வீக்காகி சீக்கிரத்தில் செத்து போயிடும். அப்புறம் ஹீட் ரொம்ப இருந்ததுன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வரும். அதேமாதிரி குளிரும் ரொம்ப இருந்ததுன்னா கோல்டு வந்து சீக்கிரத்தில் செத்து போயிடும். அதனால் கரெக்டான ஒரு டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறமா நைட் டைமில் வந்து பேர்டு ரொம்ப பயந்துக்காமல் பார்த்துக்கணும். நைட் டைம்லேயோ பகல் டைமில் கூட ஓவர் சவுண்டு கேட்குது, நாய் பூனை டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா மேக்ஸிமம் பேர்டுக்கெலாம் எதுவுமே ஆகாது. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நீங்கள் ஸ்பேஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தீங்கன்னா பேர்டில் கேஜில் அங்கே இங்கேயும் நல்லா பறந்துக்கிட்டே இருக்கும்போது பேர்டு வந்து எந்த இதுவுமே டிசீஸ் எதுவுமே வராது. அதுக்கு நேச்சராக வர ஏதாவது ஒன்று ரெண்டு டிசீஸ்னால மட்டும் தான் செத்து போகுமே தவிர தேவையில்லாமல் அனாவசியமாக எதுனாலுமே சாகாது. அதனால் கண்ட மெடிசனும் கொடுக்காம நீங்கள் நல்ல ஃபுட்டு மட்டும் மிக்ஸ் பண்ணி எல்லாமே கொடுத்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை நல்லபடியாக வளர்க்கலாம். இதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோ தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.